நாங்களும் எங்கள் அழகிய கிராமமும்.
ஒரு ஊருல எங்க வாழ்க்கை, அதுல இருக்கும் அன்ப பார்க்க, கரும்போடு காக்கா குருவி கதைய கேட்க, தலைமேல வானம் பார்க்க, யார நாங்க கேள்வி கேட்க, தலையாட்டி பொம்மை வாழ்க்கைதான். ஒரு குருவி கூடும் சிறு கவிதை பாடும், அட களத்து மேடும் சின்ன வரப்ப தேடும், அந்த விளைஞ்ச காட்டுக்குள்ள வளைஞ்சு ஓட இந்த மனசும் ஏங்காதா? ஒரு ஆத்து மீனும் துள்ளி குதிச்சு போகும், மீன் குழம்பு வாசம் எங்க காத்தில் வீசும், நொடி பசிச்ச நேரம் அந்த பழைய சோறும் இங்க அமுதம் ஆகாதா? மேகத்து மேல ஏறி வானத்தை ரெண்டா கீறி ராக்கெட்ட போலவே போவோம் வாடா.
மறக்காமல் இந்த ஐடியா ஃபாலோ பண்ணிட்டு போங்க.